Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கல் டைமில் வந்து நம்ம வீட்டிலலாம் கோலம் போட்டு அழகுபடுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு யோசிச்சுட்ருப்போம். அதுக்காக நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, வாசலில் போடுற கோலம் மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பூஜை அறையில், கிச்சனில், ஒரு சிலர் வந்து கிச்சன்லலாம் படைக்கிற வழக்கம் இருக்கும். எங்களுக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு வீட்லேயும் படைக்கிற, பூஜை ரூம்லேயும் படைக்கணும், கிச்சன்லேயும் படைக்கணும். ஸோ நம்ம வந்து அடுப்பு திட்டு, கிச்சனோட கவுண்டர் டாப்பு, ப்ளஸ் வந்து பூஜை ரூமோட அந்த இது இருக்கு இல்லைங்களா, கல் போட்டு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற இடம், இந்த மாதிரி கல் போட்டு பூஜை ரூம்ல இருக்கும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், கோலம் போட்டு எப்படி டெக்கரேஷன் பண்ணலாம். அந்த கோலம் ஒன்லி எப்பயுமே ஒயிட்ல மட்டும்தான் இருக்கும் அப்படின்றனால நம்ம கொஞ்சம் கலர்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றது இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேன். இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்காட்டி விரல்ல ஒரு அளவுக்கு தான் இருக்கும். இந்த கிளாஸ்ல ரேஷன் பச்சரிசி தான் ஒரு கிளாஸ் வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மிக்சியில போட்டு நல்லா தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிடணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நைட்டை நைஸாக அரைக்கணும், கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கிற மாதிரி, அதாவது பேஸ்ட் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி திக்காக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கணும், தண்ணி இல்லாமல். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேங்க. சைட் பை சைடு வந்து இன்றைக்கி ஈவினிங் எல்லோரும் வீட்டில் இருக்கோன்றனால காஃபி போடுற வேலையும் போயிட்டுருக்கு. நீங்களாம் காஃபி குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துமா, மேடம் தான் காஃபி போடுறாங்க, அகிலா. நாங்கள் மோஸ்ட்லி வீட்டில் வந்து டீ போடவே மாட்டோம். யாராவது ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டீ வேணா மட்டும் தான் போடுவோம். மாசத்துல ஒன் டைம் கூட நாங்கள் டீ போட மாட்டோம். என்னமோ காஃபியே குடிச்சு பழகிடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஃபில்டர் காஃபி தான் குடிப்போம். இப்போ கொஞ்சம் அப்படியே மாறி இன்ஸ்டன்ட் காஃபிக்கு மாறி இருக்கும். அரிசி வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சிட்ட பின்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்து வேஷ்டி துணி, காட்டன் துணி போட்டுக்கோங்க. காட்டன் துணி போட்டு இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சோம் இல்லைங்களா, அந்த அரைச்சதை வந்து இதில் விட்டுக்கோங்க. எப்படியும் நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்றனால கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சிக்கிட்டேன். முக்கியமான ஒரு மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக தான் நம்ம போட போகிறோம். முக்கியமான அக்கேஷன் டைமில், அந்த பூஜை இம்பார்ட்டண்ட்டாக பண்ணும்போது அந்த மாதிரி டைமில் நம்ம போடுறதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ நம்ம ரெகுலராக குடிச்சிக்கிட்டு இருக்கிற தண்ணியை, எச்சு தண்ணியை, அந்த மாதிரி பயன்படுத்துகிற தண்ணியை வந்து ஊற்றி பண்ணாதீங்க. நம்ம குடிக்காத பத்து இல்லாத தண்ணியை பார்த்து விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம பூஜை ரூமில் எல்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். வசதியாக இருக்குன்றதோட நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம இதில் விட்டுட்டு இது என்ன பண்ணிக்கலாம்னா, லிக்விடாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இப்போ இதை வந்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியும் வந்துடும். வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படியே காய வைக்கலாம். ஆனால் வந்து அது வந்து ஒரு ஷேப்பில் கொஞ்சம் நல்லா இருக்காது, டக்குன்னு காயாது. அதுக்குள்ளே அது வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அரிசி மாவு இல்லைங்களா? ஸோ அந்த என்ன சொல்கிறேன்னா ஃபுட்டு வந்து கெட்டு போகிற மாதிரி இருக்கும்ல, அந்த ஊச ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும், ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம வந்து இது கொஞ்சம் பிழிஞ்சா போதும். நம்ம என்ன மிக்சிங் பண்ண போகிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பிழியணும்னு அவசியம் இல்லை. பிழிஞ்சிட்டு இதை வச்சுக்கோங்க, தேவைப்படாது இருந்தாலும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு காமிக்கிறேன். இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். நாங்கள் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறோம். நீங்களும் அந்த கேப்பில் காஃபி குடிச்சிருங்க. இந்த மாதிரி வந்து அந்த அரிசி மாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா, இந்த துணியில் போட்டு வடிகட்டி எடுத்துட்டோம்னாக்கா இந்த மாவு வந்து இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பாருங்க, இது வந்து இதே இன்னும் கொஞ்சம் வந்து நான் லிக்விடாக தான் இருக்குது. அது வந்து நான் என்ன மாவு மிக்ஸ் பண்ண தானே போகிறோம் அப்படின்றனால இது பாருங்க, இது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க, ஒரு மாதிரி. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக எடுத்துக்கலாம், நிறைய வேண்டாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கோலப்பொடி வந்து மிக்ஸ் பண்ண கலர் கிடையாது. இது அப்படியே கோல பவுடர்னு, கலர் பவுடர்னு சொல்லுவாங்கல்ல, அது கோலப்பொடி மிக்ஸ் பண்ணதை வாங்கிட்டு வந்து இது கூட போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். அது யூட்டிலைஸ் பண்ணவே முடியாது, கலர்ஃபுல்லாகவும் இருக்காது. ஸோ நம்ம இது மாதிரி பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் நல்லா டார்க் கலராக வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் ஒரு முக்கால் பாகம் நான் போட்டிருக்கேன். இதை வந்து என்ன பண்ணலான்னா இதில் எடுத்து போட்டு இப்படி வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். இது உங்களுக்கு ரொம்ப கன்சிஸ்டன்சி வந்து டைட்டாக இருக்குது, இந்த அரிசி மாவும் கலரும் மிக்ஸ் ஆகலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம அந்த ஒயிட் காட்டன் துணியில் போட்டு அரிசி மாவை போட்டு பிழிஞ்சி கொஞ்சம் தண்ணி எடுத்துருப்போம்ல, இந்த தண்ணியை வந்து இதில் நம்ம கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு நிறைய விட்டுறாதீங்க. விட்டுட்டிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி சரியாக வரவே வராது. இந்த கலரும் பார்த்தீங்கன்னா வெளுத்த மாதிரி ஆகிடும், ஃபேடான மாதிரி ஆகிடும். கலர் வந்து நல்ல டார்க்காக கலர்ஃபுல்லாகவும் தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை வந்து கடைசியில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். ஸோ அப்போ ஒருக்கா நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதுனால இப்போ ரொம்ப தண்ணி ஊற்றிட்டு லிக்விடாக கொஞ்சம் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி திக்காக இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த கலர் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப மைல்டாக தான் கிடைக்கும். அது நம்ம தண்ணியில் கரைச்சி போடும்போது அட்ராக்ஷன் வராது. ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக விட்டு இதை வந்து பிசைஞ்சிக்கணுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இன்னும் கொஞ்சம் இதில் கலர் போடலான்னு நினைக்கிறேன். போட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த அரிசி மாவு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த பேக்கெட் ஃபுல்லாகவே போட்டுறேன். இந்த பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் மட்டும்தான். 5 ருபீஸ் தான். நான் ஏற்கனவே நான் வந்து நம்ம வீடு வந்து ஹவுஸ் வார்மிங் வச்சுருந்தீங்களா, கிரக பிளேஸ் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு பிளான் பண்ணி நான் ஏற்கனவே இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். சரி, பொங்கல் டைமில் நம்மளோட வியூவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி போட்டு காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் இப்போ வந்து டார்க் கலராக 2 வாங்கி வந்து போட்டு காமிச்சிட்ருக்கேன் மிக்ஸ் பண்ணி. எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. கொஞ்சம் நல்லா அழுத்தி கொடுத்துக்கணும். ஏன்னா அந்த அரிசி மாவோட இந்த கலர் வந்து நல்லா மிங்கிள் ஆயிக்கணும். ஒரு சில இடத்துல ஒட்டியும் ஒரு சில இடத்துல ஒட்டாமையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா அது நாளைக்கு நமக்கு வந்து கோலம் போடும்போது தெரிஞ்சிடும், காமிச்சு கொடுத்துரும், நல்லாவே இருக்காது. நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். பார்த்தீங்களா, தெரியுது பார்த்தீங்களா? இதுக்கு தான் சொன்னது நான். பாருங்க, இப்போ வந்து நம்ம இதை வந்து இந்த ஒயிட் அங்கங்கே படுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டில் இருக்கிறதும் என்னோட கையில் இருந்ததும் தான் பட்டுட்டு இருக்கு. நல்லா மாவு வந்து அரிசி மாவும் கலர் பவுடரும் நல்லா ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, கன்சிஸ்டன்சி பாருங்க, தெரியுதுங்களா? சவுண்டு கேட்குதுங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது நம்ம போட்டோம்னா வலிஞ்சிட்டு போகிற மாதிரி இல்லாமல் பால் மாதிரி விழுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை வந்து டிசைன் பண்ணி அதை உருட்டிக்கலாம். நாமக்கட்டி மாதிரியோ இல்லைன்னா குட்டியாக வந்து ரவுண்ட் ரவுண்டாவோ ஏதாவது ஒரு ஷேப்பில் நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இங்கே பாருங்கள், இப்படி பண்ணிக்கிறேன். ரொம்பவும் உருட்டி வச்சிட்டோம்னா டக்குன்னு வந்து ட்ரை ஆகாது, இது காயாது. ஸோ இது வந்து இப்படி நான் வச்சுக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட மோல்டு எதுனா அச்சு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை. நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஒன்லி 2 மந்த்ஸ் தான் ஆகுது. அதனால் நாங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நாங்கள் எல்லாமே காமிச்சிட்ருக்கோம். நம்ம இருக்கிறது இருக்கிற மாதிரியே காமிக்கலாமே, ரொம்ப மிகைப்படுத்தி காமிக்கக்கூடாதுன்றதுனால நாங்கள் ஆடம்பரமாக எதுவுமே நாங்கள் வாங்கிக்கிறது கிடையாது. வீடியோவுக்காக நம்ம எதுவுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு எங்ககிட்ட எங்களுக்கு என்ன வருமோ, எங்களுக்கு என்ன தெரியுமோ, எங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த ஷேப்பில் ஒரு 3 உருட்டி இருக்கேன். தட்டையாக தட்டை மாதிரி கொஞ்சம் உருட்டிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த ரோஸ் கலரில் பிங்க் கலரில் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட் கலர் ரெடி பண்ணலாம் வாங்க எல்லாரும். இங்க பாருங்க கை எப்படி இருக்குன்னு. இந்த பிங்க்குக்கான ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணாலும் கையில் ஒட்டிக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஹேர் உங்ககிட்ட கவர் இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க கிளாத்லலாம் ஆகுது பாருங்க. கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் கவரை போட்டு கூட நீங்கள் இது பண்ணுங்க. நான் கொஞ்சம் ஒரு ஹாஃப் எடுத்துக்கிறேன், ஏன்னா ஒயிட் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத ஐடியாவில் இருக்கேன் நான். பாருங்க இதுலேயும் ஒட்டுது பாருங்க. இதை அழகாக எடுத்து இந்தாண்டு வச்சிடுறேன். இந்த க்ரீன் பண்ணி காமிக்கிறேன். இலை க்ரீன், லீஃப் க்ரீன் இருக்கு இல்லைங்களா, பாருங்க இந்த க்ரீன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு கையில் ஒட்டாது. அப்படியே இருந்தாலுமே நம்ம வாஷ் பண்ணால் போயிடும். நான் இப்போ ஒன்றும் சோப் வாஷ்லாம் ஹேண்ட் வாஷ்லாம் போட்டு பண்ணலை, டக்குன்ட்டு வந்துட்டேன். இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இது பண்ணி, இது க்ரீன் போட்டு தானே மிக்ஸ் பண்ண போகிறோம், ஒயிட்டில் தெரிஞ்சாலும் தெரியாது, நம்ம பார்வைக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பூராமே போட்டுக்கிறேன். நல்ல கலர் நல்லா வரணும் அப்படின்றதுக்காக. மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம்லேயாகட்டும் கிச்சன்லேயாகட்டும் நம்ம போடுற கோலம் என்னவா இருக்கும், மோஸ்ட்லி லோட்டஸ் தான் போடுவோம், தாமரை தான் போடுவோம் இல்லைங்களா. தாமரை அப்படின்னாலே நமக்கு மெயினாக வந்து லீஃப் நம்ம போடுவோம். ஸோ அந்த லீஃப்காக இந்த க்ரீன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெயினாக வந்து இந்த க்ரீன் வாங்கிட்டு வந்தேன். எந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவை குறைச்சிக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து கலர் வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல பளிச்சுன்னு தெரியும். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அரிசி மாவு கம்மியாகவும் இந்த கலர் பவுடர் வந்து அதிகமாகவும் போடும்போது கொஞ்சம் மிக்சிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி இந்த மாதிரி இப்படி தான் இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் வழவழன்னு இருக்கிற மாதிரி, கொஞ்சம் அந்த பவுடர் இல்லைங்களா டக்குன்னு ஒட்டிக்கும். சப்போஸ் உங்களோட கவுண்டர் டாப்போ பூஜா ரூமோட இதுவோ ஒயிட் மார்பிள்லையோ ஒயிட் கிரானைட்டு அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் அந்த பிங்க் கலர் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற மஞ்சள் பொடியோ குங்குமம், அது கூட குங்குமம் ஒரு சில குங்குமம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலர் ஒட்டும். அந்த மாதிரி குங்குமத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம மீனாட்சி குங்குமம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு தரையிலையோ நம்ம கையிலையோ பூஜா ரூம் இதுலேயோ எங்கேயுமே வந்து அந்த கலர் வந்து உங்களுக்கு வந்து ஒட்டாது. இது பார்த்தீங்களா, நான் பவுடர் அதிகமாக போட்டல, ரைஸ் ஃப்ளோர் வந்து அரிசி மாவு வந்து கம்மியாக போட்டல, அதனால உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. நான் எனக்கு வந்து இது கலர் வந்து நல்லா
இந்த கலர் வந்து நல்லா ரொம்ப டார்க்காக தெரியுது பாருங்கள். ஆனால் இது வந்து குழ குழன்னு தான் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து தண்ணியில் கரைச்சி கோலம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர் கொடுக்கும். இது வந்து உருட்டியோ இல்லை இந்த நாமக்கட்டி மாதிரியோ நம்ம பண்ணோம்னா இது ஷேப் வராது. நான் உருட்டி உருட்டி போடுறேன் பாருங்கள், கையிலேயே அந்த பால் என்னால் எடுக்க முடியல உருட்ட உருட்ட. ஸோ உருட்டி உருட்டி நான் அப்படியே தள்ளி விடுறேன். அப்பயே பாருங்கள் தட்டையாட்டம் இப்போ ஆயிடுது பாருங்கள். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. லோட்டஸ்க்கு நீங்கள் லீஃப்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பவுடர் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தி போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன் ஆர் 2 டேஸ்லேயே இது வந்து நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் காமிக்கிறவங்களுக்கு நல்லா அப்படியே சவுண்டு கேட்கும். முறுக்கு போட்டு தட்டில் இது பண்ணால் எப்படி கேட்கும், அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி குழ குழன்னு இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி வந்து நம்ம கையில் எடுக்க கூட முடியல. ஆனால் தண்ணியாகவும் கிடையாது, லிக்யூடாகவும் கிடையாது. ஆனால் குழ குழன்ட்டு அப்படி வந்து அதுவாகவே வந்து ஷேப் வந்து அது இஷ்டத்துக்கு மாறுது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தட்டையாக அப்படியே தோசை ஊற்றின மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். என் கையை தான் ரொம்ப கன்றாவே ஆகிட்டுருக்கு. கலர் அந்த பிங்க்கு பாருங்கள், அடிச்சுக்கவே முடியாது. அந்த பிங்க்கும் க்ரீனும் செம்ம காம்பினேஷனு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா கையை வாஷ் பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த கையில் வந்து அந்த கலர் வந்து பிங்க் வந்து இன்னும் நான் என்னை விட்டு போக மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்குது. இப்போ நம்ம மெயினாக வந்து நம்ம கோலம் போடுறதுக்கு ஒயிட்டு தானே மெயினாக யூஸ் பண்ணுவோம். அந்த ஒயிட்டை வந்து நம்ம எடுத்து அந்த கலர் பவுடர் போடாததுனால நல்லா நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்ம சொல்கிற பேச்சு கேட்டு சரின்னு சொல்கிற மாதிரி நிற்கும். நம்ம என்ன பண்ணாலும் ஸ்ட்ராங்காக அது நம்ம என்ன ஷேப்பில் பண்ணுறோமோ பிள்ளையாரை பிடிச்சி வச்ச மாதிரி அப்படியே நிற்கும். அது நம்ம அப்படியே எடுத்து பாருங்கள், வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதில் ஒரு நாளைக்கு என்னோடய பூஜா ரூம்லேயும் கிச்சன் கவுண்டர் டாப்லையும் நான் போட்டு கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இது. ஆனால் என்னென்னா, இது ஈவினிங் டைமில் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. மார்னிங் டைமில் செஞ்சிட்டிங்கன்னா நல்லா மொட்டை மாடியில் கொண்டு போயிட்டு நல்லா வெயிலில் வச்சிட்டிங்கன்னா ஒரே நாளில் அது நல்லாயிருக்கும். ஏன்னா ட்ரை ஆகிடும். இது வந்து அரிசி மாவில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுனால ஈரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அரைச்சதுனாலையும் நம்ம ஈவினிங்கில் பண்ணோம்னா மார்னிங் ஆகிறதுல என்னன்னா ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல் வந்துடும், மாவு தானே. அதனால் இப்போ நான் ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஒயிட்டில் வந்து ஒயிட்லேயும் இந்த பவுலில் இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்தில் அது வந்து குங்குமமும் மஞ்சள்லையும் நான் பண்ணியிருக்கேன். ஒரு கட்டி போட்டோம்னா போதும், ஒரு தட்டை மாதிரி இருக்குது, அதில் போட்டிருக்கேன். இங்க பாருங்கள், ரெட்டும் மஞ்சள், மஞ்சள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் தூளில் பண்ணியிருக்கேன். ரெட்டு வந்து குங்கும பொடியில் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கோலம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போடுறேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு எப்படி எந்த ஸ்டைலில் எப்படி போடணுமோ போடுங்க. நான் சும்மா வீடியோவுக்காக நான் இந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி காமிக்கிறேன்னு பாருங்கள். போட்டுட்டு காஞ்சிச்சுன்னு வச்சுங்க, நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்பும் பூஜை ரூமோட இதுவும் அந்த ஸ்டோன் மேலேயும் செம்ம ஹைஃபையாக இருக்கும். எங்கள் வீடு கிரக பிரவேசத்தப்போ நான் போட்டிருந்தப்போ எல்லோரும் வந்து அதை வந்து கை வச்சு பார்த்தாங்க, பெயிண்டில் போட்டிருக்கோமா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாக பண்ணிட்டிங்கன்னா கோலம் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியவே தெரியாது, காயவும் காயாது. கொஞ்சம் கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இதை வந்து ஒரு சின்ன காட்டன் துணியை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டு நினச்சி நம்ம எப்படி தேவையோ அந்த டிசைன் நம்ம வந்து போட்டுக்கணும். இந்த 3 விரலில் இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் போட தெரியும்னு நினைக்கிறேன். இல்லைனா நெக்ஸ்ட் டைம் அந்த கை விரலெல்லாம் எப்படி போடுறதுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை நான் வீடியோ எடுத்துட்டேன். பாதியில் வந்து ஒரு கால் வந்தனால வாய்ஸ் வந்து ஆடியோ கட் ஆகிடுச்சு. நான் பாதிக்கு மேலே நான் தனியாக வாய்ஸ் கொடுக்குறேன். இல்லைனா கையோடையே உங்களுக்கு நான் அது கையில் காமிச்சிருப்பேன் எந்த விரலை எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது காஞ்சதுன்னா செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம குங்கும கலரில் போட்டோம் இல்லைங்களா, அந்த கட்டியை எடுத்து கரைச்சி நம்ம போட்டு காமிக்கிறோம் பாருங்கள். லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும், நீங்கள் நிறைய ஊற்றிடக்கூடாது. அதேமாதிரி இது கரைகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குவாலாம் கிடையாது. ஊற்றின உடனே கரைஞ்சிரும். நம்ம கையில் கொஞ்சம் நசுக்கி விட்டோம்னா போதும். நான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக முன்னாடி தண்ணி கூட விட்டு வைக்கல. நான் எடுக்கும்போது கரெக்டாக உங்கள்கிட்ட காமிக்கும் போது நான் தண்ணி கூட விடுறேன். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து கலர் ஒட்டிக்குது. இது வந்து நல்லா டார்க் குங்குமம் கிடையாது, இது ஒரு மாதிரி லைட்டாக தான் தெரியும் குங்குமம். இந்த மீனாட்சி குங்குமத்துக்கும் இந்த குங்குமம் பார்த்திங்கன்னா இது வெளிர் குங்குமம் மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து நல்லா சாயம் பிடிக்கும் கையில். அந்த மீனாட்சி குங்குமம் நம்ம கையில் கலர் ஒட்டவே ஒட்டாது. இங்கே பாருங்கள், நான் சும்மா சைடில் கோடு இட்டு காமிக்கிறேன். எனக்கு வந்து சடனாக வந்து எப்படி போடணும்னு வீடியோவுக்கு ஐடியா வரலை. ஃபாஸ்ட்டாக நான் வந்து இந்த மாதிரி கோடு போட்டு காமிச்சோன்னா ஈஸியாகிடும், வீடியோவும் டைமிங் வந்து அதிகமாகாது. நான் கோடிட்டு காமிச்சிட்டேன். நீங்கள் வந்து டிசைன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மஞ்சளும் குங்குமம் இந்த பச்சை க்ரீனு இந்த 3 கலரை வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட கோலம் செம்மையாக டிசைன் பண்ணி போடலாங்க. மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம், நட்சத்திரம் போடுவோம் இல்லைங்களா, இந்த சரவண பவ கோலம்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரி இருக்கும்போது சும்மா அந்த சரவண பவ எழுதாமல் அந்த 6 அரும்பு வர மாதிரி நட்சத்திரம்லாம் போடும்போது ஒரு நட்சத்திரம் மஞ்சளில், ஒரு நட்சத்திரம் குங்குமத்தில், ஒரு நட்சத்திரம் பச்சையில் அந்த மாதிரி போடலாம். இல்லை இந்த அரும்பு மேலே டிசைன் பண்ணும்போது இது ஒன்று அது ஒன்று அது ஒன்று மாற்றி போட்டிங்கன்னா செம்ம ஹைஃபையாக இருக்கும். நான் எல்லோவில் மட்டுமே போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள்.
நான் கொஞ்சமாக தானே போட்டேன், மிக்ஸ் பண்ணேன் இல்லைங்களா, அதிகமாக போடலை இல்லை, அதனால் என்கிட்ட இந்த லிக்விட் இல்லை மாவு. இது சாமி ரூமில் போட்டால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Akilavlogs சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கலர் எப்படி இருக்குது, கோலம் எப்படி இருக்குது பாருங்கள். Support Akilavlogs YouTube channel. Thank you.